உலகமெங்கும் உள்ள அனைத்து இறைமக்களுக்கும் வணக்கம். நீங்கள் புதுசாக எங்கள் வீடியோ பார்க்குறதா இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் புதுசாக போடுற வீடியோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொதுக்காலம் முப்பத்தி இரண்டாம் ஞாயிறு, ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. திருப்பலி முன்னுரை. இறையேசுவில் இனியவர்களே, இன்று தாய் திரு அவையானது லாத்தரன் பேராலய நேர்ந்தளிப்பு விழாவை சிறப்பித்து கொண்டிருக்கிறது. மூன்றாம் நூற்றாண்டில் வாழ்ந்த பேரரசர் கான்ஸ்டான்டைன் அரசுக்கு சொந்தமான லாத்தரன் அரண்மனையை திருத்தந்தையிடம் ஒப்படைத்தார். அதுவே பெருங்கோயிலாக மாற்றப்பட்டு கடவுளுக்கு நேர்ந்தளிக்கப்பட்டது. கடவுளின் கோயில் தூயது. வேற்றிடங்களில் வாழும் ஆயிரம் நாட்களிலும் உம் கோயில் முற்றங்களில் தங்கும் ஒரு நாளே மேலானது என்று திருப்பாடல் எண்பத்தி நான்கு கூறுகிறது. திருமுழுக்கின் வழியாக நம் அனைவர் உள்ளத்திலும் தூய ஆவி குடிகொள்கிறார். எனவே நாம் கடவுளின் கோயிலாக விளங்குகின்றோம். என் உறைவிடத்தை அவர்கள் நடுவில் நிறுவுவேன், அவர்கள் நடுவில் நான் உலாவுவேன். நானே அவர்கள் கடவுள், அவர்கள் என் மக்கள் என்கிறார் கடவுள். நம் உடலாகிய ஆலயத்தை புனிதமாக்கி நன்மைத்தனத்தால் நிரப்புவோம். இறையாசீர் பெறுவோம். முதல் வாசகம் எசேக்கியேல் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் நாற்பத்தி ஏழு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் இரண்டு, மேலும் எட்டு முதல் ஒன்பது, மேலும் பனிரெண்டு முடிய. முதல் வாசக முன்னுரை. இறைவாக்கினர் எசேக்கியேல் கோயிலின் புனிதத்தை பற்றி கூறுவதாவது: கோயிலின் வாயிற்படியில் கீழிருந்து புறப்படும் தண்ணீரானது கிழக்கு நோக்கி பாய்ந்து அராபா ஆற்றில் சேர்ந்து கடலோடு கலக்கும்போது நன்னீராக மாறுகிறது. அத்தண்ணீர் திரளான உயிர்கள் வாழவும் பல வகையான பழ மரங்கள் வளரவும் உதவுகிறது. அதனால் மக்கள் பலவாறு பயன்பெறுகின்றார்கள் என்கிறார். கோயிலில் குடியிருக்கும் இறைவன் நம்மை நலன்களால் நிரப்புகிறார் என்று கூறும் வாசகத்தை கேட்போம். இரண்டாம் வாசகம் தூய பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் ஒன்பது முதல் பதினொன்று, மேலும் பதினாறு முதல் பதினேழு முடிய.
இரண்டாம் வாசக முன்னுரை. தூய பவுலடியார் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் கடவுள் எழுப்பும் கட்டடத்திற்கு இயேசு கிறிஸ்துவே அடித்தளமாகவும் நாம் அனைவரும் கட்டடமாகவும் தூய பவுலடியார் கட்டடக் கலைஞராக இருப்பதாகவும் அவர் கூறுகின்றார். தூய ஆவியார் குடிகொள்ளும் கோயில் நீங்களே என்றும் கடவுளின் கோயிலை அழிக்க கடவுள் விடுவதில்லை என்றும் கூறும் வாசகத்தை கேட்போம். நற்செய்தி வாசகம். யோவான் நற்செய்தி அதிகாரம் இரண்டு இறைவார்த்தைகள் பதிமூன்று முதல் இருபத்தி இரண்டு முடிய. விசுவாசிகள் மன்றாட்டு. திரு அவையின் அடித்தளமாயிருந்து காத்து வரும் அன்பு இறைவா, எங்கள் திருத்தந்தை, ஆயர்கள், அருட்பணியாளர்கள், அருட்சகோதரிகள், துறவிகள் அனைவர் மீதும் உமது ஆசிரை பொழிந்தருளும். பணி வாழ்வில் ஏற்படும் சவால்களால் அவர்கள் துவண்டு விடாமல் காத்திட வேண்டும் என்றும் இறை அழைத்தல் பெருக வேண்டும் என்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். சிறுவர்களை என்னிடம் வரவிடுங்கள் என்று ஆசி வழங்கிய அன்பு இறைவா, எம் பங்கில் உள்ள குழந்தைகள், சிறுவர், சிறுமியர் மற்றும் இளையோர்களை உமது ஆசிரால் நிரப்பியருளும். பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு நல்ல வழிகாட்டிகளாகவும் அன்பை கொடுப்பவர்களாகவும் விளங்கிட வேண்டுமென்றும் குழந்தைகள் இறை ஞானத்தில் நற்பயிற்சி பெற்றிட வேண்டுமென்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நல்வாழ்வு வழங்கும் அன்பு இறைவா, நாங்கள் அன்பு, இரக்கம், நீதி, பிறரன்பு என்னும் மனிதநேய பண்புகளை கொண்டு வாழ வேண்டும் என்றும் எங்களுக்கு வரும் துன்பங்களை யோபு போல சகிப்பும் பொறுமையும் கொண்டு இறையாட்சியின் நன்மக்களாய் வாழ வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். குடும்பங்களை வளப்படுத்தும் அன்பு இறைவா, எங்கள் குடும்பங்களில் அன்பு, மகிழ்ச்சி பெருகிட வேண்டுமென்றும் அனைவருக்கும் நற்சுகம் தந்திட வேண்டுமென்றும் குடும்பத் தலைவர்கள் இளைஞர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பும் தொழில் முயற்சிகளில் வளர்ச்சியையும் இறைமனித உறவில் வாழ வேண்டும் என்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். விண்ணக வாழ்வை வழங்கும் அன்பு இறைவா, இறப்புக்கு பின்னும் வாழ்வு உண்டு என்ற இறை நம்பிக்கையில் வாழ்ந்து இறந்த அனைத்து ஆன்மாக்களுக்கும் நித்திய வாழ்வை தந்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.